வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் த்ரீ போர்ஷன் ஓட்டு வீட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவு பக்கத்தில் சாமநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. வீரபாண்டி பிரிவு பஸ் ஸ்டாப் இருந்து மூன்றரை கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. சாமநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாப்ல இருந்து இரநூறு அடி டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குங்க. லேண்ட் ஏரியா நாலு சென்ட்டுங்க. இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு மூணு போர்ஷன் கட்டியிருக்காங்க. ரெண்டல் இன்கம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்துட்டுருக்குங்க. இந்த வீடு இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு கட்டி முப்பது வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு ஊர் நத்தம் கிளாசிஃபிகேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை இருபத்தி அஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.